Varahi Jeyam YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. வீட்டில் ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடும் முறை. உலகில் வாழ்ந்து வரும் மாந்தர்கள் அனைவரையும் அவரவர் முற்பிறவி கர்மாக்களின்படி படைத்து வருபவர் அயன் என்ற பிரம்மன். அவ்வாறு படைக்கப்பட்ட மாந்தர்களை காத்து வருபவர் மால் என்ற மகாவிஷ்ணு. மாந்தர்களின் அனைத்து கர்ம வினைகளையும் அழித்து முக்தியை தருபவர் ருத்ரன். இந்த மும்மூர்த்திகளையும் அந்த சதாசிவன் சார்பாக நிர்வாகித்து வருபவரே ஸ்ரீ காலபைரவ பெருமான். ஸ்ரீ காலபைரவ பெருமானின் உயர்ந்த அவதாரமே ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவர். நமது மூளையில் இருக்கும் இரத்த சிகப்பு அணுக்களை இயக்குபவர் சூரிய பகவானே. ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஆத்ம காரகனாக இருந்து நமது ஆத்மாவை இயக்கி வருபவர் சூரிய பகவான். அப்பேற்பட்ட சூரியனுக்குள் இருந்து அருள் பாலித்து வருபவள் ஸ்ரீ காயத்ரி தேவி. ஆனால் சூரியனின் பிராண தேவதையாக இருப்பவர் ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவர். அனைத்து குலதெய்வங்களுக்கு அருளாற்றலை நொடிதோறும் வழங்கிக் கொண்டிருப்பவரும் இவரே. பழங்காலத்தில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களும் மற்றும் ஏராளமான குறுநில மன்னர்களும் தமது பொக்கிஷ அறையில் ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவரை ஸ்தாபித்து வழிபட்டு வந்துள்ளனர். இந்த வழிபாடு அவ்வளவு ரகசியமாக செய்வது. வளமோடும் வலிமையோடும் சகல சம்பத்துகளோடும் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த வழிபாட்டை பின்பற்றுபவர்கள் ஒருபோதும் அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆண்கள் எனில் மது பழக்கம் அறவே இருக்கக்கூடாது. எவ்வளவுக்கெவ்வளவு ரகசியமாக இந்த வழிபாட்டை செய்து வருகிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு விரைவான பலன்கள் நமக்கு கிட்டும். எவ்வளவு ரகசியமாக இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அவ்வளவு விரைவாக நமது பொருளாதார நெருக்கடிகள் விலகும், கடன்கள் தீரும், அரசு வேலை கிடைக்கும், நிறுவனம் வளர்ச்சியடையும், வாராக்கடன் வசூலாகும், ஆரோக்கியம் மேம்படும், தெரியாத குலதெய்வத்தை அறிந்து கொள்வீர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும், பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேருவர். அவ்வாறு ஒன்று சேர்ந்த பின்னர் ஒருபோதும் அவர்களிடையே மனக்கசப்பு வராது. குழந்தைகளின் முரட்டு சுபாவம் படிப்படியாக மாறும். சுருக்கமாக சொன்னால் நமது நியாயமான லட்சியங்கள், கோரிக்கைகள் நிறைவேறும். கடந்த மூன்று வருடங்களில் இந்த வழிபாட்டை உலகம் முழுவதும் ஏராளமானவர்கள் செய்து வருகின்றனர். அவ்வாறு தொடர்ந்து வீட்டில் வழிபட்டதால் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குமே மேற்கூறிய பலன்களில் ஏதாவது ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பலன்கள் கிடைத்துள்ளன, கிடைத்து வருகின்றன. பதினெட்டு வயது நிரம்பிய எவரும் இந்த வழிபாட்டை தினமும் பின்பற்றலாம். தம்பதியர் ஒன்றாக தினமும் இந்த வழிபாட்டை பின்பற்றி வந்தால் சற்றும் எதிர்பாராத அபரிமிதமான பலன்கள் கிட்டும். சாதி சமய வேறுபாடுகள் இன்றி பக்தி உணர்வு உள்ள எவரும் இந்த வழிபாட்டை பின்பற்றலாம்.
கையால் செய்யப்பட்ட வெல்லக்கட்டிகள் குறைந்தது இரண்டு, மஞ்சள் துண்டு, வசதியுள்ளவர்கள் மஞ்சள் பட்டு துண்டு, மண் அகல் விளக்கு ஒன்று, சுத்தமான பசுனை குறைந்தது இருநூற்றி ஐம்பது மில்லி, சந்தன வாசம் தரும் பக்தி பாக்கெட் பெரியது இரண்டு, அரைக்கப்பட்ட சந்தனம் குறைந்தது ரூபாய் பத்துக்கு, எவர் சில்வர் கிண்ணம் ஒன்று, காகிதத்தில் செய்யப்பட்ட தட்டுக்கள் நூறு. கிராம பகுதியில் வசிப்பவர்கள் வீட்டிற்குள்ளேயே வாழை தோட்டம் வைத்திருப்போர் வாழை இலையை தினமும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவைகள் அனைத்தையும் மூன்று மாதத்திற்கு தேவையான அளவு வாங்கி வைத்துக் கொள்வது உத்தமம். தினமும் காலை நான்கு முப்பது மணி முதல் காலை எட்டு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து வருவது உத்தமம். வீட்டின் பூஜை அறையில் ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவ போட்டோவை வடக்கு நோக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த படத்தின் அருகில் கிழக்கு நோக்கி ஒரு மஞ்சள் துண்டின் மீது இந்த வழிபாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஒருபோதும் வேறு எந்த காரியத்திற்கும் இதை பயன்படுத்தக்கூடாது. அமர்ந்து கொள்ள வேண்டும். செவ்வரளி மாலையை ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அணிவிக்க வேண்டும். தினமும் முடியாவிட்டால் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது. கிழக்கு நோக்கி மண் விளக்கில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். சந்தனத்தை தண்ணீரில் குழைத்து ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவரின் நெற்றியில் நமது மோதிர விரலால் வைக்க வேண்டும். பிறகு அவரது பாதத்திலும், பிறகு ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாதேவியின் நெற்றி, சூலாயுதம், அமிர்த கலசம் போன்றவைகளில் வைக்க வேண்டும். குங்குமம் வைக்க கூடாது. பிறகு சந்தன பத்தியை பொருத்தி அவருக்கு காட்ட வேண்டும். பத்தி ஸ்டாண்டில் வைத்துவிட்டு ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவர் நூற்றி எட்டு போற்றி அல்லது ஆயிரத்தெட்டு போற்றியை ஜபிக்க வேண்டும். வாய்விட்டு பாடக்கூடாது. இவ்வாறு பாடுவதற்கு முன்பே வீட்டில் சமையல் முடிந்திருந்தால் நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு கிண்ணத்தில் சாதத்தை வைக்க வேண்டும். அத்துடன் கொஞ்சம் வெல்லத்தூளை சேர்க்க வேண்டும். இந்த வெல்லத்தூள் சேர்த்த சாத கிண்ணத்தை ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானின் படத்தின் முன்பாக வைக்க வேண்டும். பல வீடுகளில் மேலே கூறியபடி வழிபாடு செய்யும் போது சமைத்திருக்க மாட்டார்கள். எனவே இந்த வழிபாடு முடித்துவிட்டு எப்போது சமையல் நிறைவடைகிறதோ அப்போது மேலே கூறிய விதமாக படையலை வைக்க வேண்டும். இரவில் தூங்குவதற்கு முன்பு வெள்ளிக்கிழமைகளில் திருஷ்டி சுற்றி திருஷ்டி சுற்றி போடுவதற்கு முன்பு படையலாக காலையில் வைத்த வெல்லம் கலந்த சாதத்தை கிண்ணத்தில் இருந்து இன்னொரு கிண்ணம் அல்லது காகித தட்டில் கொட்டி வீட்டிற்கு வெளியே ஓரமான இடத்தில் வைத்துவிட வேண்டும். பல நாட்கள் அல்லது வாரங்கள் கழித்து இந்த பைரவர் வந்து இந்த படையலை சாப்பிடுவதை காண்பீர்கள். அதுவரை ஒவ்வொரு நாளும் நாம் வீட்டிற்கு வெளியே படையல் வைப்பதோடு நமது வழிபாடு நிறைவடைந்து விடுகிறது. இந்த வழிபாட்டு முறையை செய்து வரும் நாட்களில் தீட்டு நிகழ்ச்சிகளில் ஜனனம், ருது சிவனடி சேர்தல் கலந்து கொண்டால் முப்பது நாட்களுக்கு இந்த வழிபாட்டு முறைக்கு விடுமுறை விடுவது அவசியம். பல குடும்பங்களுக்கு ஒரே அறைதான் வீடாகவே இருக்கிறது. அவர்கள் அந்த ஒரே ஒரு அறையில் இந்த வழிபாட்டை செய்யலாம். பெரும்பாலும் இல்லத்தரசிகளே செய்வது நன்று. அவ்வாறு இல்லத்தரசிகள் வழிபாடு செய்து வரும் நாட்களில் உடன் தமது மகளுக்கு பயிற்றுவிப்பது நன்று. ஏனென்றால் மாதத்தில் சில நாட்களில் தனக்கு பதிலாக தனது மகளை கொண்டு மாற்று ஆள் கொண்டு வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரும்போது ஒவ்வொரு நூற்றி எண்பது நாட்களுக்கு ஒரு முறையும் நமது கடுமையான பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்துவிடும் அல்லது நமது நியாயமான நீண்டகால ஏக்கங்கள் நிறைவேற துவங்கும். குறைந்தது மூன்று ஆண்டுகள் வரையிலும் அதிகபட்சம் நமது ஆயுள் முழுவதும் வீட்டில் இந்த வழிபாட்டை செய்து வர சகல சம்பத்துகளும் நம்மை தேடி வரும். அவ்வாறு வரும் சம்பத்துகள் மூன்று தலைமுறை வரை நிலைத்து நிற்கும். தொலைதூர மாநிலங்கள், அயல் நாடுகளில் வசிப்பவர்கள் மேலே கூறிய பொருட்களில் ஏதாவது ஒரு சில பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்படுவார்கள். அவர்கள் நெய் தீபம் ஏற்றிவிட்டு ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவர் நூற்றி எட்டு போற்றி அல்லது ஆயிரத்தி எட்டு போற்றி அல்லது சொர்ண பைரவ அஷ்டகம் இவைகளில் ஏதாவது